So welcome to Pugazhacademy. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, NMMSல மேட்டுங்கிற சப்ஜெக்டில் மேட்டுங்கிற பார்ட்டில் மிரர் இமேஜ் அப்படிங்கிற கண்ணாடி பிம்பத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு கொஷின், ரெஃபர் அப்படிங்கிற வார்த்தையினுடைய கண்ணாடி பிம்பம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இந்த கண்ணாடி பிம்பமாகட்டும், அடுத்து நம்ம பார்க்க போகிற நீர் பிம்பமாகட்டும், இதுக்கான ஆப்ஷனை வந்து வச்சே நம்ம எதெல்லாம் வராது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிட்டோம்னா எதெல்லாம் வரும் அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? இது ஒரு மெத்தட். ரெண்டாவது மெத்தட், அந்த படத்துக்கான கண்ணாடி பிம்பத்தை நம்மளே வரைஞ்சி பார்த்து அந்த ஆப்ஷன் எங்கே இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கிறது ரெண்டாவது மெத்தட். ஸோ ஃபஸ்ட்டு மெத்தட் நம்ம ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணி பார்ப்போம். ஸோ மிரர் இமேஜுங்கிறது இடவள மாற்றம் இருக்கணும், லெஃப்ட்டு ரைட்டும் சேஞ்ச் ஆகிருக்கணும், அதுதான் மிரர் இமேஜ். பட் இங்கே பாருங்கள், இதில் பி ஆப்ஷனில் ஆறுங்கிற லெட்டர் வந்து டைரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இந்த ஆறும் டைரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆப்ஷன் வராது, இது முதல் விஷயம். நெக்ஸ்ட்டு சிங்கிற ஆப்ஷனில் ஈங்கிற லெட்டர் பாருங்கள் டைரெக்டாக வந்திருக்கு. ஸோ இந்த ஆப்ஷனும் வராது. நெக்ஸ்ட்டு டி ஆப்ஷனில் எஃப்ங்கிற லெட்டர் டைரெக்டாக வந்திருக்கு. ஸோ இந்த ஆப்ஷனும் வராது. ஸோ ஆன்சர் இந்த ஆன்சர் தான். சரிங்களா? சரி, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஈஸியாக கொடுத்துருவாங்களா அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ நம்ம அதுக்கு முன்னாடியே படம் வரைஞ்சி பார்த்துறது பெஸ்ட்டு. ஓகேங்களா? ரெஃபர் அப்படிங்கிற வார்த்தையை நம்ம எழுதிக்கணும் ஃபஸ்ட்டு. ரெஃபருங்கிற வார்த்தையை எழுதிட்டு, ஸோ மிரர் இமேஜுங்கிறது சைடில் இந்த பக்கம் வர்றது தான். ஸோ இந்த மாதிரி மிரர் இமேஜ்னு ஒரு வார்த்தை கொடுக்காம இப்படி கொடுத்துட்டாலே அதுக்கு நம்ம மிரர் இமேஜ் தான் கண்டுபிடிக்கிறோம்னு அர்த்தம். ஸோ அதையும் பார்த்துக்குங்க. ஸோ ஒன்றும் இல்லை, இது இருக்கிறத நம்ம இடவள மாற்றத்தோடு வரைய போகிறோம். நம்ம ஒரு சின்ன டிராயிங் பண்ணுற மாதிரி தான். ஸோ எப்படி கொடுத்துருக்காங்களோ அதை நம்ம இடவள மாற்றம் லெஃப்ட் ரைட் சேஞ்சஸோடு நம்ம அந்த டிராயிங்கை வரைய போகிறோம். ஓகே, நம்ம இப்போ வரைஞ்சாச்சு. ஸோ இந்த ஆப்ஷன் எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு ஆப்ஷன்லேயே இருக்குது. ஓகேங்களா? ஏ ஆப்ஷன்லேயே இருக்குது. ஸோ இப்படி நாம் ஆன்சரை கண்டுபிடிக்கலாம். ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று, டைரெக்டாக ஏதாவது லெட்டர்ஸ் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி B option, C option, D ஆப்ஷனில் பாருங்கள். ஏ ஆப்ஷன்லேயும் வந்திருக்கும். நம்ம ஏ ஆப்ஷன் இங்கே இருக்கிறதுனால இல்லாதனால நம்ம அதை நம்ம செக் பண்ணல. ஸோ எந்த மாதிரி டைரெக்டாக வந்திருக்கான்னு செக் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் நம்மளே டயக்ராம் வரைஞ்சி பார்த்துறது பெஸ்ட்டு. இது வந்து இப்படி வரைஞ்சா இந்த மாதிரி கோட் போட்டிருந்தாலே அது என்ன அர்த்தம்? மிரர் இமேஜ்னு அர்த்தம். சரிங்களா? இது போல் இன்னும் நிறைய வீடியோஸ் நம்ம இன்னும் பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம Pugazh Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம்.